காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி முப்பெரும் விழாவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். சிறந்த மாணவர்களுக்கு முப்பெரும் விழாவில் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பின்பு தனியார் பள்ளி மாணவ மாணவிகளிடம் மேடையில் உரையாற்றிய அண்ணாமலை, ஒரு மலைக்கு ரோடு தாங்கிறது இல்ல, பாலமும் தாங்கிறது இல்ல. ஏனென்றால் மனிதர்கள் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறார்கள். நேர்மையான நாணயமான கோடிக்கணக்கான அரசு அதிகாரிகள் நமக்கு தேவைப்படுகிறார்கள். அரசியலில் நாணயம் குறைந்து கொண்டு இருக்கிறது. மக்கள் அரசியல் மீது நம்பிக்கை இழந்து கொண்டு இருக்கிறார்கள். நல்ல அரசியல்வாதிகள் தற்பொழுது நாட்டுக்கு தேவைப்படுகிறது என மாணவ மாணவிகளிடம் அண்ணாமலை பேசியுள்ளார்.
ஒரு மலைக்கே ரோடு தாங்கிறது இல்லை, ஒரு மலைக்கே பாலம் தாங்கிறது இல்லை. ஏன்? முறையில்லாத மனிதர்கள் ஏதோ வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. நமக்கு அரசு அதிகாரிகள், நேர்மையான நாணயமான அரசு அதிகாரிகள், கோடிக்கணக்கான அதிகாரிகள் தேவைப்படுறாங்க. அந்த ஃபீல்டுக்கு நீங்க போகணும், அங்கேயும் சரி பண்ணணும். அரசியலிலே நாணயம் குறைந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அரசியல் மீது நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல அரசியல்வாதிகள் நல்ல கல்வியின் மூலமாக நீங்கள் உருவாக்கி அரசியலுக்கு தரணும், அதுவும் தேவைப்படுகிறது.